பாதையெல்லாம் நான் இருந்து பாடுகின்றேன், நான் வறண்டு பாடுகின்றேன். என்னமோ ஏதோ என்ன சொல்லுது கனவில். காசு சொல்லுமா சொல்லணும், இன்ட்ரெஸ்டா போயிடும். என்ன கதை சொல்லலாம்? ஒரு இளைஞன் வந்து வீட்டுல தூங்கிட்டு இருக்கான். ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான். தூக்கத்துல பார்த்தா ஒரு கெட்ட கனவு. கனவு டக்குன்னு எந்திரிச்சு பார்க்குறான். தூக்கத்துல எந்திரிச்சு பார்த்தா ஒரு உருவம் நிக்குது, ஓரமா நிக்குது. தூங்கிட்டு இருக்க ரூம்ல ஓரத்துல நிக்குது கருப்பா உருவம். இவனுக்கு சரியான பணம் பயம். என்ன அந்த உருவம் நிக்குது, யாரா அந்த உருவம் பாக்குறான். பார்த்துட்டே உருவத்தை பாக்குறான். பார்த்துட்டே ஷாக் ஆயிட்டான். இந்த உருவம் யாரா அப்படின்ட்டு ஒரே பதட்டம், ஒரே பயம். பயத்தோட பாக்குறான். மூச்சு வாங்குது அவனுக்கு. வாங்கிட்டு கேட்கறான், யாரும்மா நீ? அது ஒரு பெண் உருவம். யார் நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எதுக்கு மூளை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கறான். அப்படி கேட்க அந்த உருவம் கேக்குது, உன் பேர் என்ன கேக்குது. இவன் பாக்குறேன், ஏமா என் வீட்டுக்கு வந்து நீ தான் வந்திருக்க, நீ தான் சொல்லணும் யாருன்னு. நீ வந்து என் பேரை கேட்கிற, என் வீட்டுக்குள்ள நீ தான் வந்திருக்க, யார் நீ, யார் நீ கேட்ட உடனே அந்த உருவம் சொல்லுது, யார் நீ? என் பேரு இர்யா. Hi Priya sir, hi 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 Tony, வணக்கம், welcome welcome. அந்த பேய் சொல்லுது, என் பேரு இரியா. அந்த பேய்கிட்ட இவன் சொல்றேன், ஏமா இரியாங்கிற போயாங்கிற வாங்குற அதெல்லாம் இருக்கட்டுமா, உன் பேரு இரியா, சரி உன் பேர் இரியா, சரி ரைட்டு, எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்திருக்க அதை சொல்லு. அட இரியா அப்படின்னு சொல்லுது. இவன் பாக்குறேன், ஏமா உன் பேரு இரியா இருக்கட்டுமா, எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிற, அந்த மூலையில நிக்கிற அப்படின்னு கேட்டோன்னா, அது மறுபடியும் சொல்லுது, என் பேர் இரியாயா அப்படின்னு சொல்லுது. இரியா, அது பேரு இரியா, ஓகே இர் யா அது பேரு, இந்த பேயோட பேரு. அந்த பேய் சொல்லுது இரியா இரியான்னு சொல்லுது. என்னாச்சு தனியா புலம்பிட்டு இருக்கு கேட்டோன்னு, தனியா புலம்பல, தெளிவா தான் போயிட்டு இருக்கு. கதை சொல்லிட்டேன், கதை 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 சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் ஒரு கதை கேளுங்க. ஒருத்தன் தூக்கத்துல முழிச்சு பாக்குறான், வீட்டுக்குள்ள தனியா தூங்கிட்டு இருக்கான். அப்ப மூலையில ஒரு உருவம் இருக்கு, கருப்பு உருவம் நிக்குது, ஓகேவா? அந்த கருப்பு உருவம் என்ன செய்யுது, ஹா ஹா ஹை ஹா ஹா he he ஐ ஐ. கண்ணனா ரொம்ப ஃபாலோ பண்றீங்கண்ணா, அதெல்லாம் தப்புனா தப்பு. டைட்டில் வந்து ஏதாச்சும் வாங்கிக்கணும் வச்சேன்னா சிரிப்பு வரல கேட்டோன்னே, நான் சொல்லவே ஆரம்பிக்கலையே, சிரிப்பு எங்கிட்டு வரும்? ஏமா நான் சொல்லவே ஆரம்பிக்கலம்மா, இருமா இருமா. அது திரும்பி முழிச்சு பார்க்குறான். அந்த அவன் முழிச்சு பார்த்து அந்த உருவத்துல இருக்கிறேன். ஏய் யாரும்மா நீ என் வீட்டுக்குள்ள வந்திருக்க? பொம்பளை பொம்பளை பெண் பேய் கேட்குறான். யாரும்மா நீ என் வீட்டுக்குள்ள ரூம்ல வந்து நிக்கிற? அதுவும் கண்ணண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்ப அந்த உருவம் சொல்லுது, என் பேர் வந்து இரியா அப்படின்னு சொல்லுது. அது பேர் வந்து இரியாவான், இரியான்னு சொல்லுது. இவன் பாக்குறேன், ஏம்மா உன் பேரை கேட்டேன் நீ இரியாங்கிற, நான் இருக்கத்தான் போறேம்மா, அது இருக்கட்டும், யார் நீ அப்படின்னு கேட்குறான். அந்த பேய் மறுபடியும் சொல்லுது, இரியா அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு ஒரே குழப்பம். ஏம்மா அது இருக்கட்டும்மா, உன் பேர் என்னம்மா கேட்குறான் மறுபடியும். அந்த பேர் சொல்லுது, என் பேர் இரியான்னு சொல்லுது. இவனுக்கு சரியான குழப்பம். அடா சனி முடிச்ச பேய், உன் பேர் இரியா ரைட்டு, உன் பேர் இரியா இருக்கட்டும் ரைட்டு, சரி இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு கேட்டோம்னா மறுபடியும் அது சொல்லுது, அட இரியா அப்படின்னு சொல்லுது. அப்ப அவன் கேட்குறான், ஏம்மா இருக்கு இருக்க சரி நான் இருக்கேன், நீ வர்றியா அப்படின்னு கேட்குறான். அப்ப அந்த பேய் சொல்லுது, இரியா அப்படின்னு சொல்லுது. ஏம்மா இரியா கிட்ட நான் வர்றியான்னு கேட்குறது கேட்குறான் அவன் கேட்குறான். அது உடனே தலையாட்டிச்சு, இல்ல இரியா அப்படின்னு சொல்லுது. இப்படியே 5 நிமிஷம் ஓடுது, இரியா வர்றியா இரியா வர்றியான்னு. ஆக மொத்தம் நான் என்ன சொல்றேன், ஆக மொத்தம் இரியா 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 அப்படின்னு நான் உனக்கு சொல்லிக்கிறேன். கொஞ்ச நேரம் குரல் ரெஸ்ட் கொடுங்க கேட்டவனே, கொடுத்துரும். நான் லைவ் இப்பதான் போட்டேன், அதனால ஒன்றும் அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகாது. அப்ப அந்த பேய் சொல்லுது இரியான்னு சொல்லுது. இவன் பாக்குறான், இரியா, ஐயோ பெரிய தலைவலியில முடிஞ்சிரும் போலயே, இரியா சரி இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு இவன் இருந்துட்டான். இப்ப அங்க கடைசியில கோபமாயிடுச்சு அவனுக்கு. ஏ இரியா, இப்ப நீ வர்றியா வரலையா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு இந்த பேய் சொல்லுது, நான் ஒன்ன பக்கம் வரல. அப்ப கேக்குறேன், என்ன பார்க்க வரல, சரிம்மா இரியா யாரை பக்கம் வந்த அப்படின்னா அந்த பேய் கடைசியில் சொல்லுது, நான் என் காதலை தேடி வந்தேன்னு சொல்லுது. உன் காலை தேடி ஏமா என் ரூம்குள்ள வந்து உட்காந்துருக்க அப்படின்னு கேக்குது. கேட்கறான் அவன் கேட்கறான். ஆமா இவன் பேர் என்ன? சரி, இவன் பேர் தேவையில்லை, இவன் கதைக்கே தேவை கிடையாது.
கதைக்கு என்னதான் தேவை? ஒன்றும் தேவையில்லை, காது தேவை. கேட்க காது தேவை. நிப்பாட்ட கட்டங்களே, காது வலிக்குது. வலிக்குதா? வலிக்கிறது. நான் காசு சொன்னால காது வலிக்கல. உங்களுக்கு என்ன வலிக்குது தெரியுமா? பக்கத்துல ஆன் சவுண்ட், அதுல காது வலிக்கும். நிப்பாட்டு கெட்டவனே, பாரு அழிஞ்சிருச்சு. வர்றியா? இரியா. நல்லா பேர் வச்சிருக்காங்க, இரியா வர்றியா பிரியான்னு. சரி, நீங்க காசு சொல்றீங்களா? கேட்போம். கதை சொல்ல வாய் தான் தேவை. ஆமா வாய் தேவை, ஆனா கேட்க காது தேவை. கேட்க காது வேணுமே. அண்ணா சிராயன் கேட்க காது வேணுமே. வாய் தான் தேவை. Right, correct correct. ஆனா கேட்கறதுக்கு காது வேணுமே.
சைக்கிள் போயிட்டு இருந்தா.
போயிட்டா போயிட்டா. ஏய் இப்படியா கிளம்பிட்டாங்க. ஐயோ வேணாப்பா, அந்த கதை வேணாம், ஒண்ணு வேணாம்.
அன்னைக்கு அன்னைக்கு அத்தை கொடுக்க சொன்ன 12 ரூபா இன்ன வரைக்கும் வச்சிருக்கியாடா? கொடுத்துக்குவா? பத்திரம் வந்து அத்தை அண்ணன் கொடுத்துட்டேன்.
இப்பதான் ஒரு கதை சொல்லட்டா? சொல்லு. சொல்லு. மேல சொல்றியா? அண்ணாஸ்ராயன் மேல வந்து காசு சொல்லுங்க, கண்டிப்பா ஏத்துக்கிறேன். மேல வந்து சொல்றதுக்கு என்னன்னா, என் சேனலுக்குள்ள போங்க, அதுல வந்து வீடியோ ஷார்ட்ஸ் இருக்கும், அதுல லைவ் போஸ்ட்னு இருக்கும். அந்த போஸ்ட்ல போய் லிங்க் இருக்கும், ப்ளூ கலர்ல youtube.com link இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளவாங்க. வந்து அண்ணா ராயனுக்கா சொல்லி நான் கேட்குறேன். ஓகே, கண்டிப்பா கேட்குறேன். நான் கேட்குற மட்டும் தான் மற்றவங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்றேன். ஓகே, நல்லா கண்டிப்பாக கேட்போம். மேலே வா, மேலே வா, மேலே வாங்க, மேலே வாங்க ராஜா, மேலே வாங்க, மேலே வாங்க அண்ணா ராயன், மேலே வாங்க. மேலே வந்து காசு சொல்ல கண்டிப்பாக கேட்குறேன். சொல்லுங்க, யார் வேணாலும் சொல்லலாம். லைவை பார்க்குற எல்லாருமே காசு சொல்லலாம், கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிறேன். உங்க காது நல்லா இருந்தால் கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். எந்த வயலன்ஸ் இருக்கக்கூடாது, அதான் முக்கியம். எந்த கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு டபுள் மீனிங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, எல்லாமே குழந்தைகள் கேட்குற வார்த்தைகளா இருக்கும். அப்படி வார்த்தை யூஸ் பண்ண தயார்னா கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். வாங்க. சும்மா கீழே உட்காந்து நான் காசு சொல்லவா சொல்லலாம். வாங்க மேடம் வாங்க.
இப்படித்தான் ஒருத்தன் என்ன பண்றான், கமாண்ட் போட்டிருக்கான். கமாண்டை போட்டு கோலத்தனமா ஒளிஞ்சுக்கிட்டான். மேல ஓப்பன் சவால் ஒரு மேல வந்து பேசுறான். நீ தைரியமான ஆள்னா மோத்த காட்டி மேல வந்து பேசு, லைவ்ல பேசு, உன் குடும்பனை பார்த்துக்கிட்டோம். நான் ஒத்துக்கிறேன், நீ பெரிய ஆளு, தைரியமான ஆள், ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன், கண்டிப்பா ஒத்துக்கிறேன். நீ பெரிய வெங்காயமா இல்ல சின்ன வெங்காயமா மேல பாத்துறேன். ஏட்டா டேய், உன்னையோட பெரிய வெங்காயத்தை நான் பார்த்துருக்கேன்டா. நான் சொன்னதுக்கு அப்புறம் இந்த கதை எங்கேயோ. பரவாயில்ல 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 பரவாயில்ல, எங்கேயோ கேட்ட சொல்ல மாட்டேன் சொல்லுவாங்க. பரவாயில்ல, நீ மேல வந்து முகத்தை காட்டி கதை சொல்லுங்க, கேட்கிறேன் கண்டிப்பா. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, எங்கேயோ கேட்காத மாதிரி, அதை பிரச்சனை கிடையாது. சொல்றதுக்கு தைரியம் இருக்கா? அதான் இங்க முக்கியமான கதை. சொல்ல திமுரு தைரியம் இருக்கா? திராணி இருக்கா? தைரியம் இருக்கா? மேல வா, மேல வா, மேல வா. ஒரு போட்டோ வைக்க முடியல, நீ காசு சொல்ல போறியா? சொல்லு, சரி சொல்லுவா, சொல்லுப்பா, வாப்பா. அண்ணா சாயன், அன்னீஸ் ராயன், அன்னீஸ் ராயன் மேல வா. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, பழைய கதையோ படத்தோட கதையோ மேல சொல்லுவான். எப்படி வரணும்னு லிங்க்லாம் சொல்லிட்டேன். லிங்க் ஓப்பனாக தான் போட்டிருக்கேன். இன்னைக்கு எனக்கு பிராண்ட் அடிச்சிருக்கா, அதான் நீ மேலே வந்து வந்து சொல்லு, என்ன பிராண்ட் அடிச்சிருக்க, என்ன வச்சிருக்க, நீ யாரு, எங்கேருந்து பேசுற, மேலே வந்து சொல்லு. உனக்கு தைரியம் இருந்தா, நெஞ்சில துணி இருந்தா மேல வாடா. மேல வந்து தைரியமான ஆளா இருந்தா மேல வந்து பேசு. நான் லிங்க் ஓப்பன் லிங்க் தான் கொடுத்துருக்கேன், பிரைவேட்ல கிடையாது, ஓப்பனா கொடுத்துருக்கேன். வா உள்ள மேல வா. மேல வந்து இதே கேள்வியை கேளு, உன்னை ஏத்துக்கிறேன் கண்டிப்பா. ஆனா முகத்தை காட்டணும். உனக்கு தைரியம் இருக்கா? என்னை மாதிரி முகத்தை காட்டி பேச முடியுமா? சும்மா கீழே உட்காந்து உட்காந்து என்ன செய்யுது, உட்காந்துக்கிட்டு என்ன என்ன? ஆமா, ஏன்னா பாவம் உங்க அப்பா தான் வாங்கி கொடுத்துருப்பான் உனக்கு. ஆமா, உங்க அப்பாவும் நானும் சேர்ந்தா குடிச்சோம். உங்க அப்பாவும் நானும் சேர்ந்து குடிச்சோம். அப்ப உங்க அப்பா என்ன சொல்லுவ? அப்ப அவருக்கு பிறந்த நீ எப்படி இருப்ப சொல்லு? நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு. உனக்கு உண்மையிலேயே தைரியமான ஆம்பளையா இருந்தா நீ முதல்ல ஆம்பளையா இல்லையா அது முதல்ல செக் பண்ணுமே. ஆம்பளையா ஆனா பெண்ணா வானவிலா? அதாவது நீ வானவிலா தான் இருப்ப. I think you are rainbow.
I think rainbow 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 Anna சுராயன் rainbow மேலே வா. மேலே வந்து கதை சொல்லு. படத்தோட கதை ஏதோ கதை சொல்லு, நான் ஏற்றுக்கிறேன். உங்க அப்பா நான் சேர்ந்தா போனோம். அப்ப என்ன எப்படி சொல்றேன்னா உங்க அப்பா என்ன சொல்லுவ? அவருக்கு பிறந்த நீ என்னவா இருப்ப சொல்லு? அவருக்கு பிறந்த நீ என்ன இருப்ப? அவன் ஒரு பொறுக்கி, அந்த பொறுக்கி பிறந்த நீ ஒரு பொறுக்கி, அப்படிதான் இருப்ப. ஆமா, அப்ப நானும் அதே தான் அடிச்சேன், நானும் அதே தான். அதான் சொல்லிட்டு, அவன் ஒரு பொறுக்கி, நீ ஒரு தர பொறுக்கி, அது தரையில இருக்கிற பொறுக்கி, அந்த பொறுக்கி பிறந்த பொறுக்கியே கொஞ்சம் குப்பை இருக்கும், அதையும் கொஞ்சம் பொறுக்கிட்டு போ. ஹாய் ரகுமானா, ஹாய் ஹாய் ஹாய். நான் லைவ் போட்டிருந்தீங்க, நான் அதுக்குள்ளே இங்கே லைவ் போட்டேன். ஓ சாரிண்ணா சாரிண்ணா. Like R like, thank you thank you thank you so மச்ண்ணா. Live ஓடுவது தம்பி பிறகு வருது. ஆ okay okay okay. Live போட்டே வரீங்களா? எப்படி அது எப்படி சாத்தியமாகுது? லைவ் போட்டிருக்கீங்க, எப்படி இங்கே வந்தீங்க? ஸ்பைடர்மேன் ஓகே ஓகே ஓகே, புரிஞ்சுட்டான் புரிஞ்சு. எங்கப்பா ஓடி ஒளிஞ்சிட்டான். சரி சொல்லுப்பா, எங்கடா போன? ஓ ஒரு சரி, ஃப்ரெண்டை யாரையும் காணோம், லைவ் கட் பண்ண போறேன். சரி ஆ ஆக மொத்தம் நீ மேலே வர போடல, போடா வீணா பண்ண. பயந்துட்ட, பயம் பயம் பயந்தான் வழி. சரி நீ வாழ காத்திட்டு போ. பயந்தான் கூலி, பயந்தான் கோலி, பயந்தான் கோலி.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆ ஹாய் அக்கா, good night, sweet dreams. Live முடிச்சு உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஓகே, மீட்டில் போகிறேன். கண்ணா நம்ம குருஸ் யாரையும் காணோம். விஜய் வணக்கம் அக்கா. என் குரூப் யாரையும் காணோம். ஸோ கட் பண்ணி போட போகிறேன் அக்கா. கட் பண்ணி மறுபடியும் போட போகிறேன். யாரையும் காணோம் குரூப்ஸில் யாரும்.